ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
மிதுன லக்கணம் மிதுன ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் பாகமான கடகராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அந்த கடகராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் அங்கே அந்த நட்சத்திர சாரத்தில் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு புத்தி நடத்தி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காக அந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமானால் நீங்கள் இந்த பதிவு லக்கண பாவ ரீதியாக இந்த பதிவுகள் உங்களுக்கு 100% ஒத்து வரும். ஓகேங்களா? இந்த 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 தசா புத்தியானது பார்த்தீங்கன்னாக்கா ராகு திசையில் குரு புத்தியாகும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ராகு திசையோட இருப்பு காலம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 18 ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ராகு திசையில் குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருடமும் 3 மாதங்களும் 6 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசையில் அப்போ எத்தனை கோடி புத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 7 கோடியும் 10 கோடியவனுடைய புத்திங்க. ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர இரண்டாம் பாவமான கடகராசி என்ன நட்சத்திர சாரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கும், பூசம் 1 2 3 4 பாதம் இருக்கும், ஆயிலியம் 1 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் வரைக்கும் இருக்கும். மொத்தம் 9 பாதம் அங்கே இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து புனர்பூசம் பாதத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் சுயசாரத்திலிருந்து வர்க்கோத்தம் பெற்று, அதாவது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உச்சம் பெற இடம் கடகத்தில் ஒரு உச்சம் பெற இடம். அது மாதிரி வர்க்கோத்தம் பெறார், உச்சம் பெற்று வர்க்கோத்தம் பெறார். அப்போ வர்க்கோத்தம் பெற்று அந்த இப்போ 7 கோடி 10 கோடி புத்தி நடத்தினா என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். ராகு திசையில் இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து பாதகாதி புத்தி இல்லைங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகாதி புத்தி. பாதகாதி புத்தி உங்கள் குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடமாகிய அதில் வந்து பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தம் பட்டு உச்சம் பட்டு வர்க்கோத்தம் பெறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம வரக்கூடிய ஒரு ஆணுக்கு பெண்ணாக இருக்கட்டும், பெண்ணுக்கு ஆணாக இருக்கட்டும், கலத்தரம், அதாவது கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இப்போ பெண்ணுக்கு ஆணாக இருந்தால் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஒரு அவர் பிடிச்ச பொடி தான் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். ஓகேங்களா? அப்போ பெண்ணாக இருந்ததுன்னா அது ஆணாக இருந்ததுன்னா பெண் அதே மாதிரியே பிடிச்ச பொடியில் பேசுவாங்க. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன ஆனாக்கா இந்த மாதிரி காலகட்ட தசாபுத்தி காலங்களில் ரொம்ப ரொம்ப நம்ம இறங்கி போகணும். இயல்பாகவே இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா இந்த புத்தி வரலைனாலுமே இறங்கி தான் போய் ஆகணும். ஒருத்தர் ஒருத்தர் இறங்கி போனால் தான் அங்கே செயல்பாடு கரெக்டாக இருக்கும், இல்லை செயல்பாடு கரெக்டாக அங்கே இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நீயா நானாங்கிற போட்டி எப்பயுமே அந்த இடத்துல இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு வாக்குவாதங்கள் வரும். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் கூட ஆகிடுங்க. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் திருமணம் ஆனாலுமே இவங்க பிரிய மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆப்போசிட்டாக மோதிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வம்பிழுத்துக்கிட்டு, ஏதோ சண்டை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு பாயிண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நேசில் நவருமானா இந்த பாதகாதிபதி நேசில் நவராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சொந்தமாக சுயமாக தொழில் பண்ணி பிழைக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சொந்தமாக தொழிலானா அப்போ குடும்பத்தோடு செயல்படுவாங்க, குடும்ப தொழிலாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தொழில் அமைப்பில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ படிக்கிற காலம் அமைப்பாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப கல்வி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எதிர்காலத்தை நோக்கி இருக்கிற பாதையாக தான் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ எதுவுமே பேர் புகழ் பட்டம், தன்னை பற்றி புகழ்ந்து பேசணும், தன்னை தான் வந்து சமுதாயத்துக்கு யாருன்னு காட்டணும், குடும்பத்துக்கு யாருன்னு காட்டணும், நம்ம எப்பயுமே ஒரு நிலப்பாடாக நிறுத்தணும் அப்படிங்கிற எண்ண உடையவங்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எண்ண உடையவங்களாக இருப்பாங்க. இந்த புத்தி எண்ணத்தை அதிகப்படுத்தும். எப்பயுமே இவங்க பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட கூட்டாளிகளை பற்றியும் சமூகத்தை பற்றியும் தொழிலை பற்றியும் தன்னோட வளர்ச்சி பற்றியும் நம்மளோட பேரு புகழ் பட்டத்தை பற்றி எப்பயுமே உங்க சிந்தனை பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க உங்கள் பேச்சில். ஓகேங்களா? எப்பயுமே தான் தான் அப்படிங்கிற ஒரு உச்சக்கட்டம் எப்பயுமே இவங்ககிட்ட இருக்குங்க. ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்தது பார்க்கலாம். அடுத்து பூசம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் நின்று என்ன எப்படி பலன் அளிப்பான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? 2 சம்மந்தப்படுது, 8 9 சம்மந்தப்படுது. அப்போ ரெண்டாம் பாவம் சம்மந்தப்பட்டு 8 9 சம்மந்தப்பட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா 7 10 பயணித்து தசை புத்தி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் ஏதோ ஒன்றா பார்த்தீங்கன்னாக்கா மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நட்சத்திர சாதகங்க பார்த்தீங்கன்னாக்கா கணவனாக இருக்கும் பட்சத்தில் மனைவி மிரட்டுவாங்க, மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவன் மிரட்டுவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒன்றா வந்து நான் கோர்ட்டுக்கு போயிடுவேன், இல்லைன்னா நான் இறந்துருவேன் அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணி ஒரு வந்து பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மிரட்டி மிரட்டியே நம்மளை வந்து நம்மளோட பயணிப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பயணிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதையுமே அவங்க நம்மளை மிரட்டி மிரட்டி தான் சாதிப்பாங்களே தவிர, அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட தொழில் விஷயத்தில் எல்லா விஷயத்தையும் ஒத்துழைப்பாங்க, எல்லா விஷயத்திலும் போவாங்க. ஆனால் அவங்கள சேர்ந்து அவங்க அவங்க வழிபாட்டில் நம்ம வரணுங்கிறது தான் இந்த தசாபுத்தியோட தொந்தரவு பண்ணும். ஓகேங்களா? நம்மளுக்கு அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சமூகத்துலேயும் சரி இடம் விட்டு இடம் மாறுறது, ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் சூதாடுறது, சீட்டாடுறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் அதே ஒரு தொழிலாக பண்ணுறது, பிஸ்னஸாக பண்ணுறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா ஊரு டு ஊர், ஏரியா டு ஏரியா, அங்கே ஊரு டு ஊரில் அங்கே உள்ள பெரிய மனுஷங்கிட்ட தொடர்பு கொண்டு அங்கேருந்து பழக்க வழக்கத்தில் வந்து அங்கே தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்குங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விக்குகளும் பிரச்சனையும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆயுள் சாரத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். அப்போ ஆயுள் சாரங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் பாவம் சம்மந்தப்படுதுங்க, 1 4 சம்மந்தப்படுறாங்க, சம்மந்தப்பட்டு 7 10 அதில் பயணித்து புத்தி நடத்துகிறாங்க. இந்த சாரத்தில் உட்காந்து அவர் உச்சம் பெற்று நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிப்பு செலெக்ஷன் பண்ணி உயர்கல்வி படிப்பாங்க, பட்ட படிப்பு பேருப்புகளோடு படிப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் இந்த மாதிரி தொழில் மூலியமாக அது ஒரு தொழிலாக பண்ணுவாங்க, அது மூலம் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஈர்ப்பு இருக்குது, அது கூட்டு தொழிலாக பண்ணுவாங்க, ஒரு குடும்ப தொழிலாக பண்ணுவாங்க, குடும்பத்தை அது மூலியம் வருமானத்தை ஈட்டுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு வண்டி வாகனத்தை பற்றி, தாயாரை பற்றி, வீட்டை பற்றி, நம்ம சுகபோகத்தை பற்றி இது பேசாம மட்டும் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து பேசி தான் இந்த மாதிரி புத்தி காலங்களில் அது ரொம்ப எடுபடுங்க. ஓகேங்களா? அந்த எடுபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நாங்கள் என்ன படுங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன போட்டிகளும் சின்ன சின்ன இக்குகளும் சின்ன சின்ன ஒரு அமைப்புகளும் நம்மளுக்கு அப்பப்போ அவ்வப்போது மிக்கி வச்சுக்கிட்டே இருக்குங்க. இதுபோல் எவ்வளோ சொல்லாங்க, பயணிச்சு பாரு, சிறப்பு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.